வணக்கம் நண்பர்களை, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம கபடி போட்டி வந்து ஊர்ல நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சரவணனின் காலை வந்து முத்துப்பாண்டியோட ஆட்கள் வந்து முறிச்சு போட்டுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ரேவதிக்கு ஃப்ரெண்டு என் கணவர் இதை தான் வந்து ஜெயிக்கணும், இந்த ஊருக்கு வந்து கோயிலுக்குள்ள போக அனுமதியை வாங்கி தரணும், இந்த போட்டியில வெற்றி பெறணும் அப்படின்னு வந்து துடியா துடிச்சாரு. இப்போ அந்த கனவு வந்து தகர்ந்துட்டு அப்படின்னு வந்து கண் கலங்குறாங்க. அப்பதான் மீனாட்சிக்கு ஆதரவாட்டு வந்து நம்ம ரேவதி சொல்றாங்க, கவலைப்படாத, என் கணவர் உங்க ஹஸ்பண்டுக்கு பதிலாக இந்த போட்டியில களம் இறங்கி வெற்றி உங்க அணிக்கு வாங்கி தந்து உங்க கோயிலுக்குள்ள வந்து போக அனுமதி வந்து கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மீனாட்சி சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் டீமில் உள்ள ஆட்கள் எல்லாம் வந்து அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்து சரவணனுக்கு பதிலாக வந்து கலந்துக்கிட்டு எங்களை வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தியை வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம கார்த்தி, சரி நான் வந்து கலந்துக்கிட்டேன், எனக்கு கபடியிலையும் வந்து இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபடி விளையாட்டுல பட்டையை கிளப்பி நம்ம ரே ரேவதியோட ஃப்ரெண்டு மீனாட்சி அவங்கள சந்தோஷப்படுத்த அளவு வந்து நம்ம கார்த்தி வந்து கோப்பையை வெற்றி பெற்றுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதி ஓடி போய் கெட்டி கிடிச்சு, எனக்காக வந்து இந்த போட்டியில கலந்துக்கிட்ட, இப்போ அந்த ஒரு சரவணன் அவங்க அவருக்கு பதிலாக ஆடி நீ வந்து வெற்றியும் பெற்றுட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு பெரிய கோப்பையை நம்ம கார்த்தி வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இந்த ஊர் கோயிலுக்கு வந்து போக அனுமதி கிடைக்குது. முத்துப்பாண்டிக்கு பயங்கர கடுப்பாகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் இன்னைக்கு சாயங்காலம் மேட்ச் இருக்கு, நீங்க அந்த மேட்சை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரேவதியும் அவங்க ராஜாவும் சரி நாங்கள் பார்க்க பார்க்குறோம் மேட்சை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இதுதான் எங்கள் கனவு, இந்த போட்டியில் வெற்றி பெற்று எப்படியாவது வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போக அனுமதியை வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதே கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த ஆப்போசிட்ல வந்து முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவன் க போகிற போக்க பார்த்தா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவா போல இருக்கு, ஆனால் இந்த தடவை சரவணன் ஜெயிக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம சரவணன் காலை வந்து முறிச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ரேவதியை கட்டி பிடிச்சி மீனாட்சி அழ தொடங்கிட்டாங்க. இந்த பாரு, என் கணவரோட கனவு இதுதான் ரேவதி, ஆனால் கடைசி நேரத்தில் காலு முறிஞ்சிட்டு இப்போ இவரால் விளையாட முடியாது, இன்னும் எங்களை நம்பி எவ்வளவோ மக்கள் இருக்காங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணன்னு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல புலம்புறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சரவணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. இப்போ என்னடா பண்ண, இந்த போட்டியில நம்ம தோத்துருவோம், நீ தான் நல்ல பிளேயர் ஆச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம ராஜாவை பிடிச்சி இந்த ப எது இதை எப்படியெல்லாம் நடந்துச்சு இந்த விஷயம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாத்துக்கும் முத்துப்பாண்டின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் காரணம். இந்த போட்டியில வெற்றி பெற்றுனா எங்களுக்கு உரிமை கிடைச்சிரும், அது கிடைக்கக்கூடாது, அதுக்குன்னு தான் அவன் இப்படி பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாமல் எங்கள் அணிலே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆள் வந்து இந்த சரவணன் தான், அதனால தான் அவனுக்கு பயங்கர கடுப்புல இந்த மாதிரிக்கு பண்ணிக்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி இப்போ உங்களுக்கு வந்து சரவணன் மாதிரி வந்து ஆடுறதுக்கு ஒரு ஆள் தேவை தானே, கபடியில நானும் நல்ல பிளேயர் தாங்க, நான் வந்து உங்களுக்காக சரவணன் மாதிரி ஆடி கண்டிப்பா டீமை வந்து ஜெயிக்க அளவுக்கு கொண்டு போவேன்னு எனக்கு மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்றாங்க. அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மாலையில நடக்கக்கூடிய கபடி போட்டியில எங்க அணியில நீங்க வந்து சரவணன் இடத்துல வந்து நின்று விளையாடுங்க, கண்டிப்பா முத்துப்பாண்டியின் மூக்கை உடைக்கணும், அவருக்கு முகத்துல கரிய பூசணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜாவும் வந்து இறங்குறாங்க. இந்த சைடு ரேவதிக்கு ரொம்ப சந்தோஷம். என் ஃப்ரெண்டுக்கு ஹஸ்பண்டுக்கு இப்படி ஒரு நிலைமையில என் கணவர் வந்து கபடி போட்டியில வந்து ஜாயின் பண்றாரு, அவர் போற இடம் வெற்றி தான், கண்டிப்பா வந்து இந்த உரிமை கோயிலுக்கு போற அனுமதி இது எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த கபடி போட்டியில வந்து நம்ம ராஜா பட்டையை கிளப்புறாங்க. முத்துப்பாண்டி பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இந்த சரவணருக்கு காலை முறிச்சு போட்ட பிறகு இவன் களம் இறங்கி இந்த போட்டியை வெற்றி பெறும்படி கொண்டு போயிருவான் போல இருக்கு, இவன் யாருடா புதுசா வந்திருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த சரவணன் பொண்டாட்டி மீனாட்சிக்கு ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை தான் இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இவன் வந்து நம்ம கனவெல்லாம் வந்து சொதப்பிடுவான் போல இருக்குடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ராஜா பட்டை கிளப்பி ஆப்போசிட் டீம் டீமை வந்து அடிச்சு தோக்கடிச்சு நம்ம ராஜா வந்து வின் பண்ணி கபடி கோப்பையை வாங்கிறாங்க. நம்ம மீனாட்சி ரேவதியை போய் கெட்டி பிடிச்சி, இந்த பாரு ரேவதி, உன் ஹஸ்பண்டுக்கு நல்ல வீரம், நீ வந்த வேலை நல்ல வேலை, எனக்கு பொங்கல் சீரணி கொண்டு வந்து இப்போ இந்த ஊருக்கே ஒரு நல்ல விடிவு காலத்தை நீ கொண்டு வந்துட்ட, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதியை வாழ்த்துறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ராஜாவுக்கு நல்ல மரியாதை வந்து கிடைக்குது. அமோகமா வந்து பொங்கலை வந்து அந்த ஊர்ல வந்து களை கட்ட வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ராஜா. அதே நேரத்துல இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அக்கா தங்கச்சி வந்து எப்படியாவது சந்திரகலா சாமுண்டேஸ்வரி அக்காவை நான் வந்து அவமானப்படுத்தணும், அந்த டிரைவர் பையில்ட்ட இருந்த ரேவதியை பிரிக்கணும், இப்படியெல்லாம் கங்கணம் கட்டிட்டு இருந்தோம். இப்போ அந்த டிரைவர் பையலும் அவளும் வீட்டுல இல்லையே, ரேவதியும் எங்க போயிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. என்ன புருஷன் கூட வாழ்ந்தாதானே புருஷனுக்கு அருமை தெரியும் அப்படின்னு வந்து என்ன நான் தூக்கி வளர்த்த கழுத என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுட்டா அதுல அப்படியே ஒடிஞ்சு போனவன்னா இப்போ வந்து இவ எங்க போனான்னு தெரியல, கண்டிப்பா வந்து என் கையில கிடைக்கணும், ரெண்டு வார்த்தையும் முதல்ல பிரிச்சு மேத்தது தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ச சந்திரகலா வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து ராஜாவை கட்டிப்பிடிச்சு, thanks ராஜா, நீ வந்து எவ்வளோ பெரிய நன்மையெல்லாம் செய்துட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியலை, எங்க எங்க சொல்ல போனா எங்க சித்தி உன்னை வந்து எப்பண்டா என்னட்ட இருந்து பிரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு வந்து காவல் இருக்காங்க. ஏன்டா உனக்கு பெருமை வந்து எங்க குடும்பத்துல இருக்க நபர்களுக்கு தெரியலையேன்னு தெரியல அப்படின்னு வந்து சொன்ன நேரம் உங்க அம்மாவுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு எங்க தாத்தா மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கு சரியாகன்னா ஒரே வழி வந்து இப்ப அந்த சண்முகம் ஏட்டோட மனைவி பரமேஸ்வரி அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல, அவங்க மட்டும் என் வந்து என் கண்ணுல வந்து பட்டுட்டாங்கன்னு வச்சுக்க, கண்டிப்பா வந்து இதுக்கு எல்லா பிரச்சனைக்கும் முடிவு படு கிடைச்சிரும். உங்க சிவகாமி பாட்டி சாவுக்கு வேற யாரும் இல்ல, முத்துவேல் தான் காரணம். அவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லணும். இந்த முத்துவேலு ஒரு பொம்பளை பொறுக்கியா? ஆமா, நான் வந்து ஏற்கனவே வந்து தீபாவோட அண்ணி விஷயத்துலயும் அவன் இப்படிதான் வந்து பண்ணுனான் தெரியும், பொம்பளை பொறுக்கினே. அவன் வந்து உங்க பாட்டி கிட்ட தவறா நடந்துக்க முயற்சித்தான், அதனால அவங்க பாட்டி வந்து அவனை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்க சாப்பிட இருந்த சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வச்சு கொன்னு இருக்கான் அந்த முத்துவேலு அப்படின்னு சொல்ல நேரம் அரண்டு போய் நிக்கிறாங்க நம்ம ரேவதி. என்ன இப்படியெல்லாம் நடந்துச்சா? ஆமா, அது தெரியாம உங்க அம்மா வந்து எங்க பா தாத்தா பாட்டி தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என்னமே நம்பிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சுனா ஒரே வழி, வேற எதுவுமே கிடையாது, உண்மை தெரிய வரணும் அப்படின்னு வந்து அதுக்காக தான் நானும் வந்து முயற்சித்துட்டு இருக்கேன். பாரு, நீ கவலைப்படாத ரேவதி, கூடிய சீக்கிரம் வந்து அந்த முத்துவேலை வந்து வெட்ட வெளிச்சமாக்கணும், அவன் தான் காரணம் அப்படின்னு வந்து உறுதிப்படுத்திட்டேன்னா உங்க அம்மாவுக்கு என் மேல வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பாசம் வரும், நம்ம ரெண்டு பேர்த்தையும் அவங்களே சேர்த்து வச்சிருவாங்க, அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்றேன். இதெல்லாம் சீக்கிரம் நடக்கணும் ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்கங்க.